வணக்கங்க. கிராமங்களில் வந்து உடல் சோர்வு ஏற்பட்டால் நாங்கள் எங்களுடைய வந்து உடல் சோர்வை நீக்கிறதுக்கு இது மாதிரி தான் நாங்கள் ஒரு சத்து டானிக், அதாவது சூப்பு வச்சு, கீரை சூப்பு வச்சு, ஏதாவது ஒரு கீரை சூப்பு வச்சு குடிப்போம். கிராமங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய உங்களுக்கு முருங்கைக்கீரைகள் வந்து நல்லா ஆர்கானிக்காக எந்த மருந்தும் இல்லாமல் நல்லா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சம் மிளகு, சின்ன வெங்காயம், ஜீரகம் இதையெல்லாம் இடித்து போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு கீரையை வந்து உருவாமல் அந்த காம்புகளோடு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்ல தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி ஒரு 11 மணிக்கு இந்த கீரை சூப்பை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த காலத்துலேயும் வந்து உடல் சோர்வே வந்துட்டு ஏற்படாது. கை கால் வலி, மூட்டு வலி அந்த மாதிரி எந்த வலிகளும் ஏற்படாது. உங்களுக்கு வந்து என்ன கீரை உங்களுக்கு கிடைக்குதோ அந்த கீரையை இந்த மாதிரி ஒரு 11 மணிக்கு வந்துட்டு கீரை சூப் வச்சு குடிங்க. கண்டிப்பாக உடல் சோர்வு இருக்கவே இருக்காது.